அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் கீரணத்தத்தை சேர்ந்தவர் தான் சரவணன். இவர் கோவையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் வங்கியில் ஊழியராக வேலை பார்த்துட்டு வராரு. இவருக்கும் திண்டுக்கல் மாவட்டம் தேவனப்பட்டியை சேர்ந்த தீபிகா வயது இருபத்தி மூணு என்ற இளம்பெண்ணுக்கும் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்புதான் திருமணம் நடந்தது. இருவருமே திருமணம் முடிந்தவுடன் கோவை வந்து கோவில்பாளையத்தில் வாடகை வீட்டில் தங்கியுள்ளனர். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் சரவணன் வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறார். பின்னர் வெளியே சென்றுவிட்டு சிறிது நேரம் கழித்து வீடு திரும்பியிருக்கிறார். அப்போது தீபிகா வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதைக் கண்டு சரவணன் அதிர்ச்சியடைந்தும் இருக்கிறார். இது குறித்து தகவலின் பேரில் விரைந்து வந்த கோவில்பாளையம் போலீசார் உடலை கைப்பற்றி கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து இளம்பெண் தற்கொலைக்கு கணவன் மனைவி சண்டையா அல்லது வேறேதும் காரணமா என விசாரித்து வருகிறார்கள். திருமணமாகி நான்கு நாட்களே ஆவதால் ஆர்டிஓ விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த தற்கொலை விவகாரத்தில் திடீர் திருப்பமாக பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதாவது திருமணத்துக்கு பிறகு தீபிகா தான் கணவனான சரவணனுடன் நெருக்கமின்றி நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் தன்னுடன் வந்த சகோதரர் என்று சொல்லக்கூடிய நபருடன் அவர் நெருங்கி பழகுவதாகவும் கூறப்படுகிறது. தன்னுடன் நெருக்கமில்லாமல் சகோதரர் என்று சொல்லக்கூடிய நபருடன் தன் மனைவி நெருங்கி பழகியதால் சரவணனுக்கு தீபிகா மீது சந்தேகமும் ஏற்பட்டது. தன்னுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்வதற்காக இது குறித்து சரவணன் அவரின் மனைவியின் பெற்றோரிடம் இது குறித்து தகவலை கேட்டும் இருக்கிறார். உங்களுடைய மனைவி உங்களுடைய மகள் என்னுடன் நெருங்கி பழகுவதும் இல்லை, சகோதரர் என்று சொல்லக்கூடிய நபருடன் நெருங்கி பழகி வருகிறார் என்றும் அவர் யார் எனவும் விசாரித்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த தீபிகாவுடைய பெற்றோர்கள் சகோதரர் என்று சொல்லக்கூடிய நபரை உடனடியாக ஊருக்கு கிளம்பி வருமாறும் கூறியிருக்கிறார்கள். அவரை உடனடியாக ஊருக்கு வழி அனுப்பி வைக்கத்தான் சரவணன் அவரை அழைத்து கொண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அவரை வழி அனுப்பி வைத்து வீட்டுக்கு சென்று பார்க்கையில்தான் அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இதை கண்ட மாப்பிள்ளையின் பெற்றோர்தான் போலீசாருக்கு உடனடியாக தகவலும் அளித்துள்ளனர். கோவில்பாளையம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து இன்று வழக்கு பதிவு செய்தும் உள்ளனர். தற்போது கோட்டாட்சியர் விசாரணையும் நடைபெற்று வருகிறது.